Nee Naan Kaadhal சீரியல்ல அபியோட அப்பாவும், அம்மாவும் அபியோட பொறந்த நாளுக்காக இங்க வீட்டுக்கே வந்திருக்காங்க. வீட்டுக்கே வந்து அபிக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சும்மா சூப்பரா வாழ்த்து சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. நம்ம அபி ரூம்ல இருக்கும் பொழுது ராகவோட பேக்ல அந்த கிஃப்ட் இருக்கிறத பாத்துடுறாங்க. எடுத்து பார்த்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க அஞ்சலியும் வந்துடுறாங்க. அஞ்சலியும் வந்து இந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு என்ன கிஃப்ட்டு சாரி என்ன இருக்குன்னு பார்த்துட்டியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே raghav அங்க வந்துட்டு, raghav இந்த கிஃப்டை இன்னும் நீ அபிக்கு கொடுக்கவே இல்லையா, என்ன போ, இந்தா நீனே உன் கையால அபிக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை raghav கையால அபிக்கு கொடுக்க வச்சிடுறாங்க நம்ம அஞ்சலி. ஆனா அந்த டைம்லயும் வந்து raghav வந்து அபிக்கு பர்த்டே விஷ் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் கிஃப்டை வாங்கிக்கிட்ட abi இதுக்குள்ளார என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி raghav கிட்ட கேட்க, கிஃப்ட் உன் கையில தானே இருக்கு, நீனே பிரிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க போயிடுறாப்புல நம்ம raghav. நம்ம அபியும் ரொம்பவுமே ஆசை ஆசையா பிரிச்சு பார்த்தா அதுக்குள்ள சூப்பரான ஒரு முருகன் சிலை தான் இருக்கு. கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா பாத்தீங்களா உங்க கையாலேயே எனக்கு ஒரு முருகன் சிலையே கிஃப்டா கொடுக்க வச்சுட்டாரு அப்படின்னு abi ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம raghav மனசுக்குள்ளாரியே தோணுது, இது நம்ம வாங்கிக்கிட்டு வந்த கிஃப்ட் இல்லைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாப்புல. ஆனா சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் raghav படுத்து தூங்கிடுறாப்புல. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆகாஷும் அதே கிஃப்டை anu கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப அதுலயும் அதே முருகன் சிலை தானே இருக்கு. ஆனா அது இப்போ தெரிய வராது, பின்னாடி தான் பிரச்சனை பெரியசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்க அபியும் படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் raghav மட்டும் தனியா ஏந்திரிச்சு போயிட்டு அவங்க அப்பா அம்மா போட்டோ முன்னாடி நின்னுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா இன்னைக்கு அபிக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணவே இல்லை இல்லையா, அதை நினைச்சுதான் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இனி அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.